அதாவது சுஃபியான் தௌரி சொல்கிறாரு, ஜுஹுது ஜுஹுதான், ஜுஹுது ஜுஹுதான், ஜுஹுத் வந்து ரெண்டு வகை. ஜுஹுது ஃபரீதா ஒன்று கடமை, வ ஜுஹுது நாஃபிதா ஒன்று உபரி. ஃபல் ஃபர்த் கடமை அன் தத அல் ஃபஹ்ர வல் கிப்ர வல் உலுவ வல் ரியா, பெருமை, அதாவது அந்த என்னது அல் அல் கிபர், அடுத்தது வந்து அல் ஃபஹர் டாம்பிகம், அடுத்து அல் உலு நான் உயர்வான சிந்தனை, முகஸ்துதி, வசுமா புகழ் விரும்புதல், வத்தசையுனல் இன்னாஸ் மக்களுக்காக வேண்டி அலங்கரித்துக் கொள்ள, எல்லாத்தையும் டிசைன் பண்ணிக்கிற பேச்சு கீச்சு எல்லாத்தையும் டிசைன் பண்ணி, இது கூடாது. இது வந்து நீ கட்டாயம் என்ன செய்யணும், தவிர்ந்தே இருக்க வேண்டிய கடமை. அம்மா ஜுஹுது நாஃபிலா உபரியான ஜுஹுத் உலகப்பற்றின்மை, ஃபன் தத் அமா அத்தாக் அல்லாஹ் மினல் ஹலால், அல்லாஹ் தந்த ஹலாலில் கொஞ்சத்தை நீ என்ன செஞ்சிடுற, அனுபவிக்காமல் விட்டு விடுவது. ஃபைதா தரக்த ஷைஅம் மின் தாலிக், அதில் கொஞ்சத்தை நீ விட்டு விட்டால் சார ஃபரீதத்தன் அலைக்க அல்லா தத்ருக்கஹு இல்லா லில்லா, அப்படி நீ விட ரெடி ஆயிட்டேன்னு சொன்னால் அதை விடுவது அல்லாவுக்காக மட்டும் தான் நீ என்ன செய்யணும், விட வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், விடுவது ஹலாலாக விடுறதா யாருக்கா விடணும், அல்லாவுக்காக மட்டும்தான் விடணும். இதுதான் உபரியான அதாவது உலகப்பற்றின்மை அப்படின்னு சொல்கிறார்.